இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கார்கில் போர் வெற்றி தினம் நினைவிடத்தில் முதல்வர் அமைச்சர்கள் மரியாதை. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவருக்கு ஐந்து ஆண்டு சிறை, புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பு. செங்கழுநீர் அம்மன் சடல் திருவிழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சடல் அணிந்தனர். மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்குவதில் மத்திய அரசு பாரபட்சம் காட்டக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் மின் கட்டண உயர்வு மூலம் மூன்று ஆண்டுகளில் ஏற்பட்டுள்ள வருவாய் குறித்து தமிழக அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மேலும் அவர் பேசும்போது வன்னியர் இடஒதுக்கீடு போராட்டம் அடுத்த வாரம் நடைபெறுகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் ஆகியவற்றின் கூட்டுக் கூட்டத்தில் தேதி அறிவிக்கப்படும் என்று கூறினார். மேலும் அவர் பேசும்போது வன்னியர்களுக்கு நீதிமன்ற உத்தரவுப்படி இடஒதுக்கீடு கொடுப்பதாக கூறிய தமிழக அரசு தற்போது கொடுக்க முடியாது என்று மறுத்து வருகின்றது. இதன் மூலம் வன்னியர்களுக்கு தமிழக அரசு பெரும் அநீதியை இழைத்து வருகின்றது என்று கூறினார். மேலும் அவர் பேசும்போது திண்டிவனம் திருவண்ணாமலை ரயில் பாதை திட்டம் உரிய நிலம் கையகப்படுத்தப்பட்டு உரிய நிதி ஒதுக்கி விரைவில் முடிக்கப்பட வேண்டும் என்று கூறினார். மேலும் அவர் காவிரி நீரை நம்பி ஒன்றரை லட்சம் ஏக்கர் குறுவை நெல் சாகுபடியை விவசாயிகள் செய்துள்ளதால் தமிழக அரசு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் காவிரி நீரை திறந்துவிட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று கூறினார். மேலும் அவர் பேசும்போது தஞ்சாவூர் மாவட்டத்தில் மணல் கொள்ளை குறித்து புகார் அளித்த பொதுமக்களுக்கு நூறு நாள் வேலை மற்றும் தமிழக அரசால் வழங்கப்பட்டு வருகின்ற அரசு உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் வழங்கப்படாது என்று மிரட்டிய துறை சார்ந்த அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் அவர் பள்ளி மேலாண்மை குழுக்களில் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுவது பெரும் சமூக அநீதி என்று சாடினார். அப்போது பத்திரிகையாளர் ஒருவரின் கேள்விக்கு பதிலளித்த டாக்டர் ராமதாஸ், அதிக வரி செலுத்துகின்ற தமிழகத்திற்கு குறைந்த அளவே மத்திய அரசு நிதி ஒதுக்கி உள்ளதாகவும், குறைந்த அளவு வரி செலுத்துகின்ற சில மாநிலங்களுக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கியதன் மூலம் தமிழக அரசுக்கு மத்திய அரசு நிதி ஒதுக்குவதில் பாரபட்சம் காட்டுவதாக தெரிவித்த டாக்டர் ராமதாஸ், மத்திய அரசு இதனை கைவிட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். புதுச்சேரியில் சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட ஃபேன்சி கடை உரிமையாளருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
புதுச்சேரி இளங்கோ நகரை சேர்ந்தவர் சகன்லால் மொத்த விற்பனை ஃபேன்சி ஸ்டோர் வைத்துள்ளார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தனது கடையில் இருந்தபோது பன்னிரண்டு வயது சிறுமி ஒருவர் தனது அக்காவுடன் ஃபேன்சி பொருட்கள் வாங்க கடைக்கு சென்றுள்ளார். அப்போது சகன்லால் அந்த சிறுமியிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். இதில் அதிர்ச்சியடைந்த அந்த சிறுமி இது குறித்து அவரது பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து அவரது பெற்றோர்கள் இது குறித்த உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து சகன்லாலை கைது செய்து காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு புதுச்சேரி போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் நீதிபதி சுமதி முன்னிலையில் நடந்து வந்த நிலையில் விசாரணை அனைத்தும் முடிவடைந்து இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் சகன்லால் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை தொடர்ந்து அவருக்கு ஐந்தாண்டு சிறை தண்டனையும் ரூபாய் பத்தாயிரம் அபராதமும் விதித்து தீர்ப்பளிக்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு ரூபாய் ஒரு லட்சம் நிவாரணம் வழங்க அரசுக்கு உத்தரவிடப்பட்டது. நிலுவையில் உள்ள பதினோரு மாத ஊதியத்தை வழங்கிடவும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் புதுச்சேரி அங்கன்வாடி ஊழியர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசின் சமூக நலத்துறையின் கீழ் உள்ள அங்கன்வாடியில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நானூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் அங்கன்வாடியில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத இறுதி தவறாமல் ஊதியம் வழங்கிடவும், நான்கு ஆண்டுகால போனஸ் நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், மூன்று ஆண்டுகள் பணி முடித்துள்ள ஒப்பந்த அங்கன்வாடி ஊழியர் மற்றும் உதவியாளர்களை பணி நிரந்தரம் செய்யவும், நிலுவையில் உள்ள பதினோரு மாத ஊதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி ஊழியர்கள் சட்டமன்றத்தை முற்றுகையிட வந்தனர். அப்போது அவர்களை போலீசார் சட்டப்பேரவை அருகே உள்ள ஆம்பூர் சாலை சந்திப்பில் தடுப்புகள் அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து ஊழியர்கள் அங்கே சாலையில் அமர்ந்து தங்களின் கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்றிட வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருபத்தி ஐந்தாவது கார்கில் வெற்றி தினத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள கார்கில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்ட அமைச்சர்கள் மலர் வளையம் வைத்து போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு பாகிஸ்தான் ராணுவத்தினர் அப்போதைய ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் கார்கில் பகுதியில் ஊடுருவி அப்பகுதியை ஆக்கிரமிப்பு செய்தனர். இதனால் இந்தியாவிற்கும் பாகிஸ்தானிற்கும் இடையில் கடுமையான போர் மூண்டது. கார்கில் பகுதியை மீட்க விஜய் நடவடிக்கை என்கிற பெயரில் பாகிஸ்தான் ராணுவத்தை இந்திய ராணுவம் விரட்டியடித்தது. மிக உயர்ந்த மலைத்தொடரில் மிகுந்த சவால்களை எதிர்கொண்டு நடந்த போர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய படைக்கும் பாகிஸ்தான் படைக்கும் இடையில் நிகழ்ந்த போரில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்தியா வென்றது. இந்த போர் காரணமாக நூற்றுக்கணக்கான இந்திய வீரர்கள் வீர மரணம் அடைந்தனர். இந்த போரில் வென்றதை நினைவுகூரும் விதமாகவும் போரில் உயிர் நீத்த இந்திய ராணுவ வீரர்களை நினைவுகூரும் விதமாக ஆண்டுதோறும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி கார்கில் போர் வெற்றி தினமாக அனுசரிக்கப்படுகிறது.
அந்த வகையில் இன்று இருபத்தி ஐந்தாவது கார்கில் வெற்றி தினம் புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் போர் வீரர்கள் நினைவிடத்தில் நடந்தது. இந்த நிகழ்வில் முதல்வர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட அமைச்சர்கள், தலைமை செயலாளர், காவல்துறை டிஜிபி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள், முப்படையை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் ஆகியோர் பங்கேற்று போர் வீரர்கள் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து போரில் வீர மரணம் அடைந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரியில் புகழ்பெற்ற ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலய செடல் திருவிழாவையொட்டி ஏராளமானோர் செடல் அணிந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். புதுச்சேரி வாழைக்குளம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தின் தொண்ணூத்தி ஆறாவது ஆண்டு செடல் திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினந்தோறும் அம்மன் பல்வேறு வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதனை அடுத்து விழாவின் முக்கிய நிகழ்வான செடல் திருவிழா இன்று நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் செடல் அணிந்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனை அடுத்து பக்தர்களுக்கு கோவில் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நடிகர் தனுஷ் இயக்கி நடித்த ராயன் திரைப்படம் வெளியாகியுள்ள நிலையில் அவரது ரசிகர்கள் பட்டாசு வெடித்தும் தனுஷ் பேனருக்கு பால் அபிஷேகம் செய்தும் கொண்டாடினர். பாண்டி திரைப்படத்திற்கு பிறகு நடிகர் தனுஷ் இயக்கம் இரண்டாவது திரைப்படம்தான் ராயன். தமிழ் மொழி மட்டுமல்லாமல் இந்திய மொழிகள் பலவற்றில் இந்த திரைப்படம் வெளியாகியது. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிடும் இந்த திரைப்படம் இவ்வாண்டில் மிக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படமாக உள்ளது. குறிப்பாக இப்படத்தில் ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்துள்ளார். மேலும் இதில் நடிகர்கள் துஷாரா, காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன் ஆகியோர் நடித்துள்ளனர். மேலும் இதில் முக்கிய கதாபாத்திரங்களாக குணச்சித்திர நடிகர்கள் பிரகாஷ் ராஜ், எஸ் ஜே சூர்யா, வரலட்சுமி சரத்குமார், சரவணன் உள்ளிட்ட பலரும் இந்த படத்தில் நடித்துள்ளனர். இந்த நிலையில் நடிகர் தனுஷ் இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் ராயன் நாடு முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் வெளியானது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியை பொறுத்தவரை சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதியும் அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் வெளியானது. படம் வெளியானதையொட்டி புதுவை மாநில நடிகர் தனுஷ் ரசிகர் மன்றம் சார்பாக ஐம்பதாவது படம் என்பதால் ரசிகர்கள் கொண்டாட்டம் அதிகமாகவே காணப்பட்டது. தியேட்டர் முன்பு ஐம்பது அடி பேனர் பிடித்து அதில் நடிகர் தனுஷ் நடித்த ஐம்பது படங்களின் பெயர்களும் இடம்பெற்றிருந்தன. அதனைத் தொடர்ந்து பட்டாசு வெடித்தும் பேனருக்கு பால் அபிஷேகம் செய்தனர். தொடர்ந்து ஐம்பதாவது படம் என்பதால் ரசிகர்கள் பேனருக்கு முன்பு கற்பூரம் ஏற்றிய ஐம்பது தேங்காய் சுற்றி உடைத்தனர். திரையரங்க வாயில் முன்பு ஆண்களுக்கு நிகராக பெண்களும் நடனமாடி ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர்.
புதுச்சேரி லிசே பிரான்சே பள்ளியில் நடைபெறும் திரைப்பட திருவிழாவை விளம்பரம் செய்யும் விதமாக ஆரோவில் நடன கலைஞர்கள் நடனத்தோடு கடற்கரை சாலையில் தூய்மை பணிகளை மேற்கொண்டனர். புதுச்சேரி ராக் கடற்கரைக்கு தினந்தோறும் சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். இதனால் அரசு மற்றும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் சார்பில் தூய்மையாக வைத்திருக்க தூய்மை பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரி லிசே பிரான்சே பள்ளியில் மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள திரைப்பட விழாவை விளம்பரப்படுத்தும் விதமாக அக்குழுவில் அங்கம் வகிக்கும் ஆரோவில் நடன கலைஞர்கள் புதுச்சேரி ராக் கடற்கரையில் நடனமாடி தூய்மை பணியில் ஈடுபட்டனர். மேலும் நடன கலைஞர்கள் நடன அசைவோடு குப்பைகளை அகற்றியதை கடற்கரை வந்த பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஆர்வத்தோடு கண்டு சென்றனர். வில்லியனூர் கூடப்பாக்கம் பைபாஸ் சாலை போக்குவரத்து சிக்னல்களை போக்குவரத்து துறை ஆய்வாளர் செந்தில் கணேஷ் இயக்கி வைத்தார். தற்பொழுது நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வரும் காரணமாக பல்வேறு இடங்களில் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமத்துக்கு உள்ளாகி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பிரதான சாலையான கூடப்பாக்கம் பைபாஸ் பகுதியில் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வந்தனர். வில்லியனூர் கூடப்பாக்கம் பைபாஸ் சாலையில் தானியங்கி போக்குவரத்து சிக்னல்கள் புதியதாக அமைக்கப்பட்டன. புதியதாக அமைக்கப்பட்ட போக்குவரத்து சிக்னல்களை போக்குவரத்து துறை ஆய்வாளர் செந்தில் கணேஷ் தலைமை தாங்கி இயக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து துறை உதவி ஆய்வாளர்கள் ராமமூர்த்தி, அன்பழகன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் போக்குவரத்து காவலர் நேரு உட்பட காவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற ஊஞ்சல் உற்சவம் நிறைவு விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூர் தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் கோவிலில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு செரல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நிகழ்ச்சி நிறைவு நாளான நேற்று அம்மனின் ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. முன்னதாக காலை பால், பன்னீர், திருமஞ்சனம் உள்ளிட்ட இருபத்தி ஒரு வகையான பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், பகல் பனிரெண்டு மணி அளவில் சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. அதன் பிறகு மாலை ஆறு மணி அளவில் அம்மனின் ஊஞ்சல் உற்சவம் நடந்தது. இதனையொட்டி ஊஞ்சலில் அமர்ந்தபடி இருந்த சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட அம்மனுக்கு பூஜை, தீபாராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனை வழிபட்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பொதுமக்களுக்கும் பொன்னாடை போர்த்தி பிரசாதம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இரவு சுவாமி வீதி உலா நடைபெற்றது. இதில் இருபுறமும் சிங்கம் கர்ஜிக்க மின் அலங்காரத்துடன் சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை உபயதாரர் பரந்தாமன், ஊஞ்சல் உற்சவ குழு இளைஞர்கள் மற்றும் அருள்மிகு தேவிஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலய விழா குழுவினர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். முத்தியால்பேட்டை ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தில் நூத்தி எட்டு பால்குட ஊர்வலத்தில் கலந்து கொள்ள உள்ள பெண்களுக்கு புடவைகளை அதிமுக மாநில துணை செயலாளர் வையாபுரி மணிகண்டன் வழங்கினார்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை மகாத்மா காந்தி வீதி ரங்கவிலாஸ் தோட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பெரிய பாளையத்தம்மன் ஆலயத்தில் நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் அபிஷேகம் வரும் வெள்ளிக்கிழமை நடைபெற உள்ளது. பால்குட ஊர்வலம் அபிஷேகத்தையொட்டி பால்குடம் எடுக்கும் பெண்களுக்கு புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் புடவைகளை ஆலய நிர்வாகி தனலட்சுமி முன்னிலையில் வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி கழக செயலாளர் பழனிசாமி, அதிமுக நிர்வாகிகள் அந்துவான், ராதா, உமாதேவி, பரமேஸ்வரி, பிலிந்தேன் செல்வி, ஷர்மிளா, பானு மற்றும் பலர் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயத்தின் சடல் திருவிழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரியாங்குப்பம் சுப்ராயன் பிள்ளை வீதியில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு சடல் தேர் பிரம்மோற்சவ திருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஒவ்வொரு நாளும் அபிஷேக ஆராதனைகள் செய்து அம்மன் திருவீதி உலா நடைபெற்று வந்தது. முக்கிய நிகழ்வான இன்று காலை முத்துமாரியம்மனுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், ஜவ்வாது, பன்னீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேக ஆராதனைகள் செய்து மூலவருக்கு சந்தன காப்பால் அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சடல் ஏந்தி தேரில் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக ஆரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தார். முன்னதாக அவருக்கு விழா குழுவின் சார்பில் பொன்னாடை போர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் விழா குழுவினர் ஹரி, பாபு, செந்தில், முத்து, ஆறுமுகம், செல்வம், கனகராஜ், குமார், பாலு, ராஜா, சத்தியமூர்த்தி மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வில்லியனூர் அருகே உள்ள கோர்க்காடு அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் மாவட்ட ஆட்சியர் நேரில் சென்று ஆய்வு செய்தார். புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அரசு பள்ளிகளில் தொடர்ந்து ஆய்வு செய்து வருகின்றார். இந்த நிலையில் இன்று வில்லியனூர் அருகே உள்ள கோர்க்காடு அரசு தொடக்கப்பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நேரில் சென்று ஆய்வு செய்த அவர் பள்ளிகளுக்கு ஆசிரியர் வருகை குறித்தும் மாணவர்கள் கல்வித்திறன் குறித்தும் எல்கேஜி வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை வகுப்பறைகளை சென்று ஆய்வு செய்து மாணவர்களை பாராட்டினார். கார்கில் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம் சென்றனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போர் நடந்தது. பாகிஸ்தானுடன் நடந்த இந்த போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதையொட்டி ஆண்டுதோறும் கார்கில் போர் வெற்றி தினம் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பாஜக இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் கடற்கரை சாலையில் உள்ள கார்கில் போர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அங்கிருந்து தீப்பந்தம் ஏந்தியவாறு கடற்கரை சாலை, லால் பகதூர் சாஸ்திரி வீதி வழியாக அண்ணா சிலை அருகே ஊர்வலத்தை நிறைவு செய்தனர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட இளைஞர் அணியினர் கலந்து கொண்டனர்.
புதுவை அரசு கல்வித்துறை விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான செஸ் விளையாட்டுப் போட்டி பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி துவக்கி வைத்தார். நான்காம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான செஸ் விளையாட்டுப் போட்டி பள்ளி துணை முதல்வர் பாக்கியலட்சுமி துவக்கி வைத்தார். ஜூலை இருபத்தி ஐந்து அன்று புதுவை அரசு கல்வித்துறை விளையாட்டு மற்றும் உடற்கல்வித்துறை சார்பில் நான்காம் வட்டார பள்ளிகளுக்கு இடையேயான விளையாட்டுப் போட்டி துவக்க விழா மற்றும் செஸ் விளையாட்டுப் போட்டி புதுவை வில்லியனூர் அரும்பார்த்தபுரம் ப்ளூ ஸ்டார் மேல்நிலைப் பள்ளியில் தொடங்கியது. விழாவில் உடற்கல்வி விரிவுரையாளர் முனைவர் ரஷித் அகமது அனைவரையும் வரவேற்றார். நான்காம் வட்டார விளையாட்டுக்குழு தலைவர் பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வருமான பாக்கியலட்சுமி போட்டிகளை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். ப்ளூ ஸ்டார் பள்ளி முதல்வர் வரலட்சுமி, ப்ளூ ஸ்டார் பள்ளி துணை முதல்வர் சாலை சிவசெல்வம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். ஃபிடே ஆர்பிட்டர் நாராயணன் போட்டி விதிகளை விளக்கி கூறி போட்டி ஆர்பிட்டராக செயல்பட்டார். இறுதியில் பி எம் ஸ்ரீ கலைஞர் கருணாநிதி அரசு மேல்நிலைப்பள்ளி உடற்கல்வி விரிவுரையாளரும் போட்டி செயலாளருமான அமல்ராஜ் ஜார்ஜ் சேவியர் நன்றி கூறினார். போட்டியில் பதினான்கு வயது பிரிவில் முப்பத்தி மூன்று அணிகளும், பதினேழு வயது பிரிவில் இருபத்தி இரண்டு அணிகளும், பத்தொன்பது வயது பிரிவில் ஒன்பது அணிகளும் கலந்து கொண்டன. போட்டிக்கான ஏற்பாடுகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கர், செந்தில்குமரன், பாரதி, நந்தினி மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கார்கில் போர் வெற்றி தினம் நினைவிடத்தில் முதல்வர் அமைச்சர்கள் மரியாதை. சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவருக்கு ஐந்தாண்டு சிறை, புதுச்சேரி நீதிமன்றம் தீர்ப்பு. செங்கழுநீர் அம்மன் சடல் திருவிழா, ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சடல் அணிந்தனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.